பழைய முடிவுடன் மீண்டும் திரைக்கு வரும் sholay! இந்திய திரைப்பட வரலாற்றில் மிகப்பெரும் படங்களில் ஒன்றான sholay இந்த டிசம்பர் மாதம் வரலாறு படைக்க இருக்கிறது. இயக்குனர் ரமேஷ் சிப்பி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் கற்பனை செய்த அசல் கிளைமாக்ஸுடன் வரும் sholay the final cut நாடு முழுவதும் திரைவெளியில் வெளிவருகிறது. திரைப்பட பாரம்பரிய அறக்கட்டளை வெள்ளிக்கிழமை அறிவித்ததாவது: ஃபோர் கே ரீஸ்டோர்டு பதிப்பு டிசம்பர் பன்னிரண்டு முதல் ஆயிரத்து ஐநூறு திரையரங்குகளில் வெளிவர உள்ளதாகவும், இது இந்திய சினிமா வரலாற்றில் ரீஸ்டோர்டு படம் ஒன்றின் மிகப்பெரிய மறுவெளியீடாக அமைந்துள்ளதாகவும் கூறினர். முதல் முறையாக தாகூர் பல்தேவ் சிங் தனது முள் பொருத்தப்பட்ட காலணியின் உதவியால் கர்பச்சர் கப்பர் சிங்கை கொல்லும் அசல் முடிவை ரசிகர்கள் பார்க்கப் போகிறார்கள். இந்திய எமர்ஜென்சி காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத வெளியீட்டுக்கு முன் சென்சார் வாரியம் இந்த காட்சியை நீக்க உத்தரவிட்டது. மக்கள் மத்தியில் கலாசார வெடிப்பாக மாறிய அந்த காலத்திய வெளியீட்டில், போலீசார் வந்து கப்பரை கைது செய்யும், பழிவாங்கும் வன்முறையை படமாக்கிய மாற்று முடிவு பயன்படுத்தப்பட்டது. இந்த நுட்பமான ரெஸ்டரேஷன் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தொடங்கியது. மும்பை ஒரு களஞ்சியத்தில் அட்டைப்படமிடாத பல படக்கூடைகளை கண்டுபிடித்த சிப்பி பிலிம்ஸ் நிறுவனத்தின் ஷெஹ்சாத் சிப்பி அங்கு அசல் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் கேமராக்கள் மற்றும் சவுண்ட் நெகட்டிவ்கள் இருந்ததைக் கண்டார். பின்னர் பிரிட்டிஷ் பிலிம் இன்ஸ்டிடியூட் உதவியுடன் லண்டனில் உள்ள ஐரன் மவுண்டைன் களஞ்சியத்திலும் கூடுதல் காட்சிகள் கிடைத்தன. இந்த பொருட்கள் இத்தாலியின் போலோன்யா நகரிலுள்ள ரிட்ரோவேட்டோ ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டு மூன்று ஆண்டுகள் ஈடுபட்டு இன்டர்பாசிட்டிவ் மற்றும் கலர் ரிவர்சல் இன்டர்மீடியட்டிலிருந்து படம் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டது. அதிசயமாக லண்டனில் கண்டுகொண்ட கலர் ரிவர்சல் இன்டர்மீடியட்டில் அசல் முடிவும் இரண்டு நீக்கப்பட்ட காட்சிகளும் இருந்தன என்று திரைப்பட பாரம்பரிய அறக்கட்டளை இயக்குனர் சிவேந்திர சிங் துங்கார்பூர் இந்த ஆண்டு முன்பு செய்தியாளர்களிடம் கூறினார். ரீஸ்டோர்ட் பதிப்பு முதலில் போலோன்யாவின் இரண்டு சினிமா ரிட்ரோவேட்டோ விழாவில் உலகத் தொடக்கத்தைக் கண்டது. பின்னர் செப்டம்பர் மாதத்தில் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவிலும் திரையிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து இந்திய விடுதலை தினத்தில் வெளியான sholay ஆரம்பத்தில் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வாய்மொழி பாராட்டுகளால் அது முன்னெப்போதும் இல்லாத வெற்றியாக மாறியது. மும்பையின் மினர்வா திரையரங்கில் ஐந்து ஆண்டுகளாக ஓடி சாதனை படைத்தது. உலகளவில் இருபத்தி ஐந்து கோடி டிக்கெட்டுகள் விற்பனையாகியுள்ளன. இதில் பதினைந்து கோடி இந்தியாவிலும் ஆறு கோடி சோவியத் யூனியனிலும் விற்றதாக மதிப்பிடப்படுகிறது.
இதனால் அது இந்திய வரலாற்றிலேயே மிகவும் பார்க்கப்பட்ட திரைப்படமாக திகழ்கிறது. இயக்குனர் ரமேஷ் சிப்பி அக்டோபரில் கூறியதாவது: ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து பதிப்பில் வன்முறையை குறைப்பதற்காக சென்சார் வாரியம் சில மாற்றங்கள் செய்தாலும் இரு முடிவுகளையும் மக்கள் ஏற்றுக் கொண்டனர். இப்போது மக்கள் அசல் முடிவை கண்டாலும் அதை விரும்புவார்கள் என நம்புகிறேன் என்றார் சிப்பி. sholay படத்தில் amitabhbachchan, தர்மேந்திரா, சஞ்சீவ்குமார், அம்ஜத் கான், ஹேமமாலினி, ஜெயா பச்சன் ஆகியோர் நடித்தனர். இது இந்திய சினிமாவின் அடையாள படமாக இன்னமும் நிலைத்து நிற்கிறது.